ஸோ கைஸ், நிறைய பேர் Redo of healer அப்படின்ற அனிமே கேட்டு வச்சிருந்தீங்க. ஸோ நானுமே எடுத்துன்னு வந்து சரி ஓகே ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ முன்னாடியாச்சும் பரவாயில்ல, ஒரு டாய் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் தான் இருக்கும். அது எடிட் பண்ணுறதுக்கே ஒன் ஹவர் மேலே போகும். திங்க் வந்து கரெக்டாக போச்சு. பட் இப்போ பர் எபிசோட இருபத்தி நாலு நிமிஷம் இருக்க போகுது. ஸோ இருபத்தி நாலு நிமிஷம் இருக்க போது எடிட் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் சென்சார் எல்லாம் போடணும். ஸோ எனக்கே அதில் அதிகமாக வேலைலாம் இருக்கு. ஸோ நீங்களே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, அப்படியே சப்போர்ட்டும் பண்ணுங்க. ஏன்னா இது என்னதான் வந்து யூடியூப் கம்யூனிட்டியில் ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டிருந்தாலுமே அது நம்ம ஸ்டைலில் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வலிச்சுன்னு வந்தாச்சு. ஸோ எனவே ஃபர்ஸ்ட் எபிசோடு ஃபுல்லாக பாருங்க, பார்த்துட்டு ரெண்டாவது எபிசோடு போடலாமான்னு சொல்லுங்க. ஸோ எப்போ வந்து இந்த வீடியோ ஒன் கே மேலே போதும் அப்பதான் ரெண்டாவது எபிசோட போடுவேன், ஓகேவா? ஏன்னா இந்த அனிமேல வந்து அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கு, ஓகேவா? ஸோ எனிவே சொல்லணுதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கதைக்கு போலாமா?
என்னப்பா வாங்க போவோமா?
ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த ஒரு மேல் வாய்ஸ் வருது. அந்த வாய்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, ஒரு குணப்படுத்துறோட திறனை குணப்படுத்துவது தான் அப்படின்ற விஷயத்த நானுமே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் நான் ரொம்ப சுதந்திரப்படுற மாதிரி எனக்கு முன்னாடி ஃபீலும் ஆகுது. என் மிஸ்டேக்கை நான் இப்போ ரியலைஸ் பண்ணாலுமே என் வாழ்க்கை ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுன்றதுதான் உண்மை. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் நான் ரீடு பண்ண போறேன், நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை எப்போ வாழ போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே கதையை ஆரம்பிக்கிறானுங்கப்பா. ஸோ கதையோட ஆரம்பத்தை ஒரு பையன் பெட்டில் பார்த்துட்டு இருக்கான். ஸோ இவன் தான் நம்ம கதையோட கதாநாயகனா இருக்க போறான், ஓகேவா? ஸோ கதாநாயகனை மட்டும் நம்ம சேனல்ல வழக்கம் போல ஹீரோக்காரனே சொல்லிடலாம், ஓகேவா? நம்ம ஹீரோ படம் ஏஞ்சி உட்காந்துட்டு திருப்பி அதே சத்தம் தலையில கேக்குது. என்ன சத்தம் தான் இது, இது என்னதானா சத்தம், தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே உள்ள ஒரு பொண்ணு வரா. சோ அப்படியே உள்ள வந்து கீரு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது தெரியுது நம்ம ஹீரோ பேர் கியரு அப்படின்னு, ஓகேவா? அப்படியே அவங்க துணி எடுத்துன்னு வந்து நம்ம ஹீரோ காரனோட கண்ணை துடைக்க நம்ம ஹீரோ எங்களை கை இருக்குது நான் பாத்துக்கிறேன் சொல்லுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படி ஏஞ்சிக்கிறான். உடனே அவங்களுமே உனக்கு என்னடா அதே கனவு வருதா, திரும்பி திரும்பி வருதா அப்படின்னு கேக்குறாங்க. சோ அந்த இடத்துல புரிஞ்சு போச்சு இந்த கனவு வந்து நம்ம ஹீரோக்கு எப்பயுமே வரும் அப்படின்னு. சோ அவங்களும் அப்படியே சொல்ல நம்ம ஹீரோ ஆமா நானும் ஒரு பிகம் ஒரு ஹீரோவா மாதிரி இருந்தேன், சோ நான் ஹீரோவா இருந்து டீமால இருக்கணும் சண்டை போட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே அவங்களும் சிரிக்கிறாங்க. அப்படியே சிரிச்சுட்டே கதவு திறந்துட்டு நீ சின்ன வயசுல உன் திங் உன்னோட சின்ன வயசு ஞாபகம் இருக்கா, உன் சின்ன வயசு இதே மாதிரி தானே பேசிட்டு இருப்பேன், நான் ஹீரோ ஆக போறேன், நான் வில்லனை தோக்கடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருப்பேன், அதெல்லாம் ஞாபகம் இருக்காடா அப்படின்னு கேட்க உடனே வந்து நம்ம ஹீரோ காரணம் அதெல்லாம் ஒரு காலம், இப்ப எல்லாம் வந்து என்னோட லிமிடேஷனை தாண்டி வந்துட்டேன், சோ அதெல்லாம் அவ்வளவுதாமா அப்படின்னு சொல்ல உடனே வந்து அவங்களுமே அதெல்லாம் அப்படி கிடையாதுடா, உனக்கே தெரியும்ல இதோட வந்து உன்னோட பர்த்டே வேற வர போகுது, சோ வந்து நீ அடல்ட் ஆக போற, நீ என்ன மாதிரி கிளாஸ் எடுத்து இருக்க போற, ஒரு மெஜிஷியன் ஆக போறியா இல்ல சுவாடமன் ஆக போறியா, என்னதானே ஆக போற அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ காரணம் அப்படியே கிட்ட வந்துட்டு நீங்க என்ன வளர்த்த கடமைக்கும் நீங்க என்ன பெத்த கடமைக்கும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுல ஒண்ணா நான் மாறிடுறமா அப்படின்னு சொல்றான். சோ அந்த இடத்துல தெரிய போது இவங்க லைக்கே மாம் மாதிரி நம்ம ஹீரோக்கு அப்படின்னு, ஓகேவா? சோ நம்ம ஹீரோ இதெல்லாம் பேச்சு முடிச்சுட்டு சைட்டா வந்து தர எங்க போலாம் வேற அப்படின்னு பார்த்தா இந்த ஆப்பிள் இருப்பானுங்களா. சோ அது மாதிரி போயிட்டு ஆப்பிள் எல்லாம் பொறி போடணும் தான் பேக் உள்ள. சோ அப்படியே அவன் பேக்ல வந்து ஆப்பிளா போட்டு இருக்கா. பட்டு ஒரு ஆப்பிள் வந்து ஏதோ ஒரு மாதிரி சொல்றது இந்த மந்திரம் பண்ணா சில மாறும்ல. சோ அதே மாதிரி மந்திரத்தால வந்து நம்ம ஹீரோ கவலைப்படுறான். சோ கவலைப்பட்ட நம்ம ஹீரோ அப்படியே அடர்ந்த காடு நடக்க ஆரம்பிக்கிறான். காடு நடக்கும் போதே வந்து அவனுக்கு வந்து சில மூளெல்லாம் வேலை செய்யுது. அவனுமே எங்க போறோம் எங்க போறோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். பட் இருந்தாலுமே அவனோட கையும் காலையும் அவனால ஸ்டாப் பண்ண முடியல. சோ அப்படியே நடந்து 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 அப்படியே பெரிய ரிவர் மாதிரி இருக்கு. ஒரு சார் நைட் ஆயிடுது. ஒருத்த எப்படி நைட் ஆச்சுன்னு எனக்கே தெரியல.
இல்ல,
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
சோ அப்படியே அவன் பார்த்துட்டு இருக்கா. அப்படியே அந்த ஆத்துல மேபி அந்த குளத்துல அப்படியே வெளிச்சம் மாதிரி சொல்லிட்டு இதுக்கு இருக்கிற எல்லா பக்கத்துல இருந்து ஒரு வெளிச்சம் மாதிரி உண்டு- உண்டாகுது. அந்த வெளிச்சம் அப்படியே குளத்துல படம், குளத்துல இருந்து ஒரு தேவதை மாதிரி ஒரு பொண்ணு அப்படி ஏஞ்சி வரா. அவளே அப்படியே வந்துட்டு உன்னோட கைண்ட்னஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்காக நான் ரீபே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ காரனோட கன்னத்துல வந்து முத்தத்தை குத்துட்டு போயிட்டா. கண்ட இடத்துல முத்தம் கொடுக்கல, கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு போயிட்டா. ஓகேவா?
உனக்குள்ள இருக்கிற வெறி வேற எவங்கிட்டையும் பார்க்கல.
சோ முத்தம் கொடுத்த அடுத்த செகண்ட்லயே வந்து நம்ம ஹீரோக்காரன் வேற உலகத்துல இருக்க மாதிரி காட்டுறானுங்க. அங்க பார்த்தா ஒரு மூணு மனுஷங்க சேர்ந்து டீமானாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வந்து பொண்ணோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுலயே ரோஸ் மண்டக்காரி, புல்லட், அதுக்கப்புறம் வந்து திங்க் எல்லோ மண்டக்காரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வச்சுக்கிறானுங்க. ரோஸ் மண்டக்காரி அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கலாம். ஓகேவா? நம்ம ரோஸ் மண்டக்காரி அடிக்கிடா பிடிக்கிடா அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி போய் அடிக்கிறாங்க. பட் வந்து டீமானாடால ரெண்டு பேரும் வந்து தோக்கடிக்கப்படுறாங்க. சோ ஓரளவுக்கு மேல ரெண்டு பேர் அப்படின்றது மூணு பேரா வத்தி மூணு பேர் ஆகி மூணு பேரை மண்டி போட அதுல இருந்து ஒரு பிரவுன் மண்டக்காரி ஏஞ்சி வாடா, நீ தான் ஹீல் பண்ணணும், நீ தான் ஹீலர், நீ தான் ஹீல் பண்ணணும், நீ எங்களை ஹீல் பண்ணல அப்படின்னா நாங்களாம் செத்து போயிடுவோம், நம்ம எல்லாம் செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்ல உடனே வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம ஹீரோக்காரனுக்கு ஒரு பிளாஷ்பேக்.
நோ தப்பாக்குதுண்ணா.
அது என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ அப்படியே சொல்லிட்டு இருக்கான், என்கிட்ட ஒரு பவர் இருக்கு, அந்த பவர் தான் ஹீலிங் பவர். ஏதாச்சும் ஒரு மனுஷங்க உயிர் நிலைமை போற நிலைமையில இருந்தாலுமே இல்ல கை கால் ஏதாச்சும் உடையப்பட்டு வெட்டப்பட்டு இருந்தாலுமே என்னால அதை உடனடியாக குணப்படுத்த முடியும். பட் அதோட நிலைமையால எனக்கு பெரிய தலைவலி வரும், நான் ஒரு பெரிய வலிக்கு உள்ளாக்கப்படுவேன். சோ அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல, நான் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சேன், எனக்கு பவரை யூஸ் பண்ண பிடிக்கவே இல்லை, அதனால நீங்க இது ஓட ஆரம்பிச்சேன். பட் நான் ஒவ்வொரு தடவை ஓடும் போதும் இவங்க மூணு இவங்க இருக்காங்களே, இவங்க என்ன பிச்சுட்டு வந்து அடைச்சு வச்சிருவாங்க. என்ன அடைச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம இதுங்க என்ன பிடிச்சி கொடுமை பண்ணுங்க. அப்ப இந்த முன்னைகளுக்கு நான் ஏன்டா ஹீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படி சிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் எப்படி ஹீல் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னு மாதிரி சொல்ல உடனே அந்த பொண்ணுமே நீ ஹீல் பண்ணலாம் நம்மளால செத்துருவோமேடா, அப்ப யார் போய் அந்த பாத்தீங்க அந்த வில்லனை போய் அடிக்க போறா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே நீ அட்டை சாத்திட்டு நான் போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நேரா அடிக்க கிளம்பிடுறான். அப்படியே அந்த டீமானில் வளைச்சு வளைச்சு அடிக்க நம்ம ஹீரோ வந்து வளைச்சு வளைச்சு சண்டை போட அந்த டீமானால நம்ம ஹீரோக்கு சில காயங்கள் ஏற்படுது. பட் நம்ம ஹீல் நம்ம ஹீரோ தான் ஹீலர் இல்ல, சோ அதனால வந்து இந்த தலைவர் வந்து அடிக்கும் போது தன்னோட உடம்ப குணப்படுத்துகிறாரு. சோ அந்த ஃபைட்டோட எண்டில் அந்த டீமானோட போட்டு தள்ளிடுறாரு. உடனே போட்டு தள்ளி பின்னாடி கிளாப் சத்தம் யாரா அப்படின்னு பார்த்தா அந்த பிங்க் மண்டக்காரர் இருக்காருல, பிங்க் பிங்க் மண்டக்காரி தான் வந்து கிளாப் பண்ணிட்டு இருக்கா. சோ உடனே அந்த பொண்ணுமே சூப்பரா உன் ஸ்கில்ல நான் அப்ரிஷியேட் பண்றேன், உன் பவரை நான் அப்ரிஷியேட் பண்றேன் ஆஸ் the ஹீரோவா, சோ வந்து நான் ஒரு ஹீரோவா வந்து உன் பவரையும் உன் ஸ்கில்லையும் அப்ரிஷியேட் பண்றேன் இப்படி சொல்ல நம்ம ஹீரோவுமே இதான் பில்லாசபி ஸ்டோனா, இதான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டோன் இல்ல அப்படின்னு சொல்ல உடனே அந்த பொண்ணுமே ஆமா ஆமாண்டா உனக்கு இதை பத்தி தெரியும் சொல்லிட்டு நினைச்சு பார்க்க அப்படி ஏதோ தெரிஞ்சு வச்சிருக்க நல்ல விஷயம் தான். இந்த ஸ்டோன் டீமன் கிங்கோட இது I think heart பக்கம் தான் வந்து I think வைக்கப்பட்டிருக்கும். சோ இதை வச்சு என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு அப்படியே ஒரு சிரிப்பு வருது. உடனே பிங்க் பண்ண காரியம் சரி ஓகே அந்த ஸ்டோன் என்கிட்ட குடுறா அப்படின்னு சொல்ல ஹீரோவுமே இல்ல கிடையாது நான் கொடுக்க மாட்டேன், அந்த வேர்ல்டு வந்து ரீக்ரியேட் பண்ண போறேன், நான் எல்லாத்தையும் அழிக்க போறேன், இந்த உலகத்தை ரீடு பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல உடனே அந்த பொண்ணுக்கு விருப்பம் ஆயிடுச்சு. உடனே அந்த பொண்ணு முன்ன ரீடு பண்ண போறேன், அப்படி ரீடு பண்ண அப்படின்னா மெமரிஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடும்டா, நம்ம திங்க் நம்ம என்ன பண்ணோம் என்ன எங்க இருக்கும் அப்படின்றதே மறந்து போயிடுவோம், அப்படியெல்லாம் பண்ணாத அப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுமே என்னோட நினைவுகள் மறைஞ்சு போனாலுமே என் வலிகள் இன்னும் என் உடம்புல தான் இருக்கும், அந்த வலிகளை நான் எப்பயுமே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரீடு பண்ண பொண்ணு பண்ணாத அப்படின்னு சொல்லி கத்துது. சோ ஒரு அப்படி ரீடு பண்றான். இப்போ அப்படியே பிரஸ்ல காட்டுறானுங்க. பிரஸ்ல வந்து அந்த குளத்துல இருந்து தேவதை வந்து தெரியுமா, அந்த தேவதை தான் வந்து தன்னோட முத்தத்து மூலம் இதெல்லாம் காமிச்சிருக்கு, என்ன நடந்துச்சு எப்படி இதெல்லாம் ரீடு ஆச்சு அப்படின்னு. நம்ம ஹீரோ அப்படி அதெல்லாம் பார்த்துட்டு ஓ இதான் நடந்தது போல நான் எல்லாத்தையும் புடுங்கி ஆகணும் அப்படின்னு சொல்ல. சோ இப்போ அப்படி ஹீரோ கரையெல்லாம் நினைச்சிட்டு வீட்டுல போய் படுக்கிறான். படுத்து அப்படி கையை பாக்குறான். கையில வந்து ஏதோ டாட்டோ மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு. அவனுமே இது என்னன்னு தெரியலையே, மேபி இது பவர் போலயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்குறாரு தலைவர். சோ அப்படியே காலேஜ் பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கு. நம்ம ஹீரோ யாரா என்னடா இவ்வளவு கூட்டமா இருக்கு சொல்லிட்டு கூட்டத்துல ஒரு ஆளா போய் நிக்க அந்த அந்த வெள்ளை அந்த பிங்க் மண்டக்கார இருக்கா தெரியுமா, அந்த பிங்க் மண்டக்காரி அப்படியே குதிரையில இருந்து ஏறி வந்துட்டு இருக்கா. அவளுமே இங்க யாராச்சும் மேஜிக் செய்யறவங்க யாராச்சும் இருக்கீங்களா, யாராச்சும் மனசுல ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க அங்க யாருமே கை தூக்குற மாதிரியே இல்ல. ஸ்டில் அப்படியே வந்து யாருமே கை தூக்காம வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த பொண்ணு கரெக்டா வந்து நம்ம ஹீரோட கையை கரெக்டா கையை வந்து கரெக்டா பாத்துறா. கையை பார்த்துட்டு அது என்னடா உன் கையில இருக்கு, அந்த அந்த மேபி வந்து அந்த பவர் இருக்கு, மேபி அந்த சீல் இருக்கு அப்படின்னா அவங்களால பவர்னா பண்ண முடியுமே, நீ ஒரு ஹீரோவாக தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூப்பிட நம்ம ஹீரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நகர அவங்க அம்மா உடனே வந்துடுறாங்க. அவங்க அம்மா அப்படி கடற்கரை வந்துட்டு சூப்பர்ரா, நீ இதே மாதிரி வந்து இதுக்கு மேலேயும் போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வழி அமைச்சு விடுறாங்க தான் பையனை. அப்படியே பிங்க் மண்டக்காரி ஹீரோ பிடிச்சி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா உலகத்தை காப்பாற்ற போறோம், இந்த வில்லேஜ் காப்பாற்ற போறோம், மான்ஸ்டர் எல்லாம் அழிக்க போறோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஹீரோ கூட்டின்னு போறாங்க. சோ அப்படியே போகும்போது சில விஷயங்களை பேசுறாங்க. சோ அப்படி பேசுன்றே கரெக்டா வந்து அவனோட சிட்டியுமே வந்துருது. உடனே பிங்க் மண்டக்காரியும் பார்த்து அந்த சிட்டியை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா, திங்க் மேல பாரு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஹீரோக்கு வந்து அந்த சிட்டியை பத்தி கவலை இல்லை, அவன் என்ன கவலைப்படுறான் அப்படின்னு பார்த்தா இவனுக்கு இவ்வளவு பேர் சிட்டியை கட்டிருக்கானுங்க, அப்ப எத்தனை பேரோட வீடை இடிச்சிருப்பானுங்க, எத்தனை பேரோட வயல் நிலத்தை புடுங்கிருப்பானுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து காண்டாயினே வந்துட்டு இருக்கான் நம்ம ஹீரோக்காரன். சோ இப்படி காண்டாகி போக அந்த மேபி சொல்றது அந்த அரசாங்கத்தோட தலைவர் மாதிரி வந்து அந்த அரசாங்கத்தோட கிங் ஓகேவா அப்படின்ற மாதிரி அந்த நாட்டோட ஒரு அரசர் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காருப்பா. சோ அப்படியே நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே இவனை பார்க்க ரொம்ப பவர்ஃபுல் மாதிரி இருக்கான். சோ வந்து இந்த நாட்டோட கிங் வேற இவரு, நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கன்ஃபார்மா வந்து இங்க யாரும் இல்லாத போதான் பண்ணணும். இந்த கிங்கு இந்த கிங்கோட அடியாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரும் இல்லாதப்பதான் வந்து நம்மளோட மூவ் நம்மளால பண்ண முடியும். சோ நம்ம காத்திருக்கிறது தான் மேல் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல வந்து அரசரோட ஒரு தூதன் மாதிரி ஒருத்தன் வரான். அவன் உடனே வந்து ஹீரோ மட்டும் ஷீட் மாதிரி திறந்துட்டு அந்த அப்புறம் அரசன் கிட்ட இருக்காங்க, அந்த அரசன் கிட்ட போய் ஷீட் மாதிரி திறக்க இவன் பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷீட் காட்டுதுப்பா. அது என்ன பார்த்தா ஹீலர் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது நம்ம ஹீரோ கிட்ட ஹீல் பண்ற பவர் இருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம் ஓகேவா. சோ இதை பார்த்த ராஜாவுமே ஹீரோன்னு சொல்லிட்டு இங்க வந்த, பட் ஜஸ்ட் நீ ஹீலர் தான், ஹீலர் சொல்லிட்டு என்கிட்ட ஏற்கனவே ஆளுங்க இருக்காங்க, பட் அவங்க எல்லாம் முடியாத காரியம் ஒரு காரியம் இருக்கு. எங்க ஸ்வாட்ஸ் மேனான ஒருத்திக்கு வந்து கை போயிடுச்சு, மேபி ஒரு சண்டையில வந்து ஒரு கை போயிடுச்சு, அந்த கையை நீ குணப்படுத்திட்ட அப்படின்னா ஹீரோ ஆஃப் the healer அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து சொல்றது ஒரு பவர் ஒன்று தரேன், பவர் கிடையாது அது ஒரு பட்டம் ஒன்று தரேன், அந்த படத்துல நீ ஹீரோன்ற அழைக்கப்படுவ அப்படின்னு சொல்ல நம்ம உடனே வந்து ஃபிளேர், அதாவது பிங்க் மண்டக்காரி பேர் தான் ஃபிளேர் ஓகேவா. சோ ஃபிளேருமே இவனோட ஹீரோ மாதிரி சொல்ல வலிச்சுட்டு வந்தா இவன ஜஸ்ட் ஹீலரா இருக்கான், இவன் வேஸ்ட் தான் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. உடனே வந்து நம்ம ஹீரோவும் சரி ஓகே நம்ம ஹீரோ ஆஃப் the healer ஆகணும், இந்த இடத்துல நம்ம திங் வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம அந்த பொண்ணுக்கு ரிவெஞ்ச் தரணும் அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் இதை பண்ணி தான் ஆகணும். சோ வேற வழி இல்ல காத்திருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே அந்த அரசனுமே அந்த ஸ்வாட்ஸ்மேன் இப்பதான் போற முடிச்சு வராங்க, சோ வந்துட்டு அப்புறம் நான் உன்னை கூப்பிடுறேன்டா, சோ நீ அப்ப வா, அது வரையும் வந்து நீ கோட்டையிலையும் தங்கிக்கலாம், சோ நீ வெளியில எங்கேயும் போக தேவையில்ல, வெளியே எங்கேயும் தங்க தேவையில்ல, இந்த கோட்டை வழியில உனக்கு ரூம் இருக்கு, அந்த ரூம் வழியில தங்கிக்கடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ ஓகேங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெட்ரூம்ல போய் படுத்துக்கிட்டு நான் கன்ஃபார்மா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், இவங்க முன்னாடி நான் ஹீரோ அப்படின்னு காட்டணும் அப்படின்னா நான் கன்ஃபார்மா வந்து அந்த பொண்ணை ஹீல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பெட்ல வந்து பத்துன்னு இருக்கான். சோ அப்படி பெட்ல பத்துன்னு இருக்க நைட்டும் ஆயிடுது. அப்ப கரெக்டா வந்து அந்த இடத்துல வேலை செய்யற ஒரு பொண்ணு உள்ள என்ட்ரி ஆகுறா.
சோலி முடிச்சு.
ஸோ அப்படியே அந்த பொண்ணு கலந்து வந்து ட்ரெஸ்ஸை கைட்ட
அடங்கொம்மால.
நம்ம ஹீரோ என்னங்க பண்றீங்க என்னங்க பண்றீங்க அப்படின்னு சொல்ல, நான் இப்போ நான் உன்னை சம்பவம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேல அப்படியே ஏஞ்சி உட்காந்து அந்த பொண்ணு உன் ஹீரோ போற எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சம்பவம் செய்யுது. ஸோ அப்புறம் என்ன எடிட்டர் உனக்கு வேலை வந்துருச்சு ஆரம்பி.
ரகளைகள் ஆரம்பம்.
ஸோ அப்படியே நம்ம ஹீரோவும் இது மாதிரி வந்து அவங்க வர வரையுமே நைட்டு ஃபுல்லாக நான் இப்படி தான் செஞ்சிருந்தேன், ஒவ்வொரு பொண்ணா ஒவ்வொரு ராத்திரி சொல்லிட்டு செஞ்சிருந்தேன். பட் நாட்கள் போக அந்த கை இல்லாத பொண்ணு கரெக்டாக வந்தா நானும் அங்கே போனேன் அப்படின்னு சொல்லி இப்போ கரெக்டாக பிரசண்ட்டை காட்டுறானுங்க. பிரசண்ட்ல பார்த்தா நம்ம தலைவர் வந்து போயிட்டு இருக்காரு, அந்த பொண்ணு கை குணப்படுத்த. ஸோ உடனே இந்த பொண்ணு கை நீட்டும், நீங்க இந்த கியோட்டாராவா, இந்த திங் புதுசாக வந்து ஈழ நீங்க தானே, உங்களால என் கையை க்ளீன் பண்ண முடியுமா, அதாவது சரி பண்ண முடியுமா, இது யாராலும் பண்ண முடியாது, பட் நீங்க பண்ணுங்க நம்பிக்கை இருக்கு, ஸோ நீ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அப்படி திரும்பி உட்கார நம்ம ஹீரோ நான் எப்படியாச்சும் ரிவெஞ்ச் கொடுத்தாகணும், நான் எப்படியாச்சும் கோட்டையில் இருந்தே ஆகணும் அப்ப நம்ம நினைச்சுக்கிட்டு அப்படியே பண்றோம். அப்படியே வந்து அந்த பொண்ணோட திங்ஸ் வந்து அந்த பொண்ணு எங்கன்னா சண்டை போட்டா எப்படி எப்படிலாம் கையை அவர் இழந்தா அப்படின்ற மாதிரி அவனுக்கு வந்து நினைவுக்கு வட்டா வந்துட்டு போகுது. அப்படியே அதே இந்த பக்கம் அதாவது பிரசட்ல வந்து நம்மளோட அந்த பொண்ணு கை போச்சு தெரியுமா, அந்த கையை அப்படியே உருவம் ஆகுது. அந்த பொண்ணு அப்படியே தன்னோட கையை பார்த்துட்டு இது என்ன அதிசயமா இருக்கு, ஒரு கையே யாரால உருவாக்க முடியும், ஏதாச்சும் வந்து பிரச்சனை இருந்தா உருவாக்கினா பிரச்சனை இல்லை, எப்படி இவன் கையை உருவாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ அப்படியே வந்து எப்படி சொல்றது ஒரு மாதிரி அவர் சொன்னா தெரியுமா, நான் என்னோட பவர் எல்லாம் யூஸ் பண்ணும்போது தலை வலிக்கும், என்னோட உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம ஹீரோ வந்து உடம்பு வலிட்டு மணி கீழே படுத்துட்டான். உடனே அந்த பொண்ணு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க உடனே நம்மளோட ஃபிளேர் அண்டு அந்த தூதன் இருக்காங்களா ரெண்டு பேரும் இங்க வந்துட்டாங்க. உடனே ஃபிளேருமே நீ அவனை விடு, நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு அங்க I think இந்த கோட்டையோட ராஜா இருக்கா தெரியுமா, அந்த ராஜா கிட்ட போயிட்டு கை வந்துருச்சு கை வந்துருச்சு அப்படின்னு சொல்றீ அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு ஊந்து வச்சுன்னு ஓடுது. அப்படியே இந்த பக்கம் அந்த தூதன் மாதிரி ஒருத்தர் இருக்கான் தெரியுமா, உடனே வந்து நம்ம ஆளை I think நம்ம கதாநாயகனை பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு இன்ஜுரி ஏதாச்சும் காயம் பட்ட இடத்துல வந்து ஹீல் பண்றது ஒரு பெரிய விஷயம், ஆனா அதுக்கும் மேல ஒரு கை இல்ல கால் இல்ல தலை இல்ல அதுவே அவன் எடுத்துட்டு வரான், இதெல்லாம் பவர் கிடையாது, இதெல்லாம் கடவுள் மாதிரி வந்து ஒரு யதார்த்தமான சொல்றது ஒரு சாத்தியமே இல்லாம ஒரு ஒரு விஷயம், ஒரு சாத்தியமே இல்லாத விஷயத்தெல்லாம் இவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல உடனே ஃபிளேரும் இவன் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு பிரோஜனமே கிடையாது, இவன் வேஸ்ட் தான், இவன் ஹீல் பண்ண பெரிய ஆளா, இவன் குத்த வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக நம்ம ஹீரோ உடனே காண்டாயிடுது. ஏன்னா இவன் ஆல்ரெடி ரீடு பண்றப்பான், ரீடு எதுக்கு பண்றப்பான், I think வந்து அகைன் வந்து எல்லாம் வந்து பழைய மாதிரி மாத்தணும், பழைய மாதிரி வந்து என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ரீடு பண்ணிருப்பான். பட் ரீடுலயும் அந்த பொண்ணு வந்து இவனுக்கு கேவலமா பேசுதுன்னு சுத்தமா பிடிக்கவே இல்லை. உடனே நம்ம ஹீரோ ஒத்தா இறி உன நேரம் வரும் உன்னை அடிக்கிற அடி மரண அடியா இருக்கும் அப்படின்னு சொல்ல இந்த எபிசோட அப்படியே போட்டு முடிக்கிறானுங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னன்னா ஆச்சு, இவனோட ரிவெஞ்ச் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களா பார்த்தாகணும். ஏன்னா இவன் கொடுக்க போற ரிவெஞ்ச் அனிமே இண்டஸ்ட்ரியிலே அவனுக்கு கொடுக்காத ரிவெஞ்சா இருக்கும். ஸோ அவன் அப்படி என்னதான் ரிவெஞ்ச் கொடுத்தான், என்னதான் அவன் பண்ணான் அப்படின்றத நான் பார்க்க போறோம். ஸோ எனக்கு அந்த அனிமே மேல கொஞ்சம் இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ நானுமே செகண்ட் எபிசோட் கூடி சீக்கிரம் போட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே அடுத்த நல்ல சந்திப்போம். அண்ட் சொல்ற இதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்ப நான் உடகர்ஸ் கடை சத்தலாமா?